பிரிட்டன் மருந்து நிறுவனமான ஆஸ்ட்ராசெனகா தங்கள் கொரோனா தடுப்பூசியால் அரிய பக்க விளைவுகள் ஏற்படும் என்பதை ஒப்புக்கொண்டுள்ளது. கொரோனா பரவலின் போது ஆஸ்ட்ராசெனகா மற்றும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தால் உருவாக்கப்பட்ட கோவிஷீல்டு இந்தியாவின் சீரம் நிறுவனம் மூலம் தயாரிக்கப்பட்டு நாட்டில் பரவலாக விநியோகிக்கப்பட்டது. ஏராளமான மக்கள் கோவிஷீல்டு தடுப்பூசியை செலுத்திக் கொண்டனர். ஆஸ்ட்ராசெனகா தடுப்பூசியால் உயிரிழப்புகள், பக்க விளைவுகள் ஏற்படுவதாக இங்கிலாந்தில் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. இந்நிலையில்தான் ஆஸ்ட்ராசெனகா நிறுவனம் தங்கள் தடுப்பூசியால் அரிதான சந்தர்ப்பங்களில் இரத்த உறைவு ஏற்படும் என்றும் இரத்த பிளேட்லெட் எண்ணிக்கையை குறைக்கும் என்றும் நீதிமன்றத்தில் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் ஆஸ்ட்ராசெனகா நிறுவனம் வழக்கு தொடர்ந்தவர்களுக்கு இழப்பீடு கொடுக்க வாய்ப்புள்ளது. பிரிட்டன் மருந்து நிறுவனமான ஆஸ்ட்ராசெனகா தங்கள் கொரோனா தடுப்பூசியால் அரிய பக்க விளைவுகள் ஏற்படும் என்பதை ஒப்புக்கொண்டுள்ளது. கொரோனா பரவலின் போது ஆஸ்ட்ராசெனகா மற்றும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தால் உருவாக்கப்பட்ட கோவிஷீல்டு இந்தியாவின் சீரம் நிறுவனம் மூலம் தயாரிக்கப்பட்டு நாட்டில் பரவலாக விநியோகிக்கப்பட்டது. ஏராளமான மக்கள் கோவிஷீல்டு தடுப்பூசியை செலுத்திக் கொண்டனர். ஆஸ்ட்ராசெனகா தடுப்பூசியால் உயிரிழப்புகள், பக்க விளைவுகள் ஏற்படுவதாக இங்கிலாந்தில் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. இந்நிலையில்தான் ஆஸ்ட்ராசெனகா நிறுவனம் தங்கள் தடுப்பூசியால் அரிதான சந்தர்ப்பங்களில் இரத்த உறைவு ஏற்படும் என்றும் இரத்த பிளேட்லெட் எண்ணிக்கையை குறைக்கும் என்றும் நீதிமன்றத்தில் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் ஆஸ்ட்ராசெனகா நிறுவனம் வழக்கு தொடர்ந்தவர்களுக்கு இழப்பீடு கொடுக்க வாய்ப்புள்ளது. பிரிட்டன் மருந்து நிறுவனமான ஆஸ்ட்ராசெனகா தங்கள் கொரோனா தடுப்பூசியால் அரிய பக்க விளைவுகள் ஏற்படும் என்பதை ஒப்புக்கொண்டுள்ளது. கொரோனா பரவலின் போது ஆஸ்ட்ராசெனகா மற்றும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தால் உருவாக்கப்பட்ட கோவிஷீல்டு இந்தியாவின் சீரம் நிறுவனம் மூலம் தயாரிக்கப்பட்டு நாட்டில் பரவலாக விநியோகிக்கப்பட்டது. ஏராளமான மக்கள் கோவிஷீல்டு தடுப்பூசியை செலுத்திக் கொண்டனர். ஆஸ்ட்ராசெனகா தடுப்பூசியால் உயிரிழப்புகள், பக்க விளைவுகள் ஏற்படுவதாக இங்கிலாந்தில் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. இந்நிலையில்தான் ஆஸ்ட்ராசெனகா நிறுவனம் தங்கள் தடுப்பூசியால் அரிதான சந்தர்ப்பங்களில் இரத்த உறைவு ஏற்படும் என்றும் இரத்த பிளேட்லெட் எண்ணிக்கையை குறைக்கும் என்றும் நீதிமன்றத்தில் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் ஆஸ்ட்ராசெனகா நிறுவனம் வழக்கு தொடர்ந்தவர்களுக்கு இழப்பீடு கொடுக்க வாய்ப்புள்ளது.